நேற்றுக்கு மனு பரிசீலனையும் போது நான் முன் லைன்ல முதல் வரிசையில முதல் ஆளாக உட்காந்துருந்தேன்.
ம் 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 ஆ
என்னை தவிர்த்து எல்லாம் வீடியோ எடுத்து இப்போ நியூஸ்ல போட்டுட்டு இருக்கானுங்க பார்த்துங்க.
ஆ ஆ
இந்த லட்சணத்துல ராணுவ வீரரை நம்ம வந்து என்ன சொல்றது, ஊடகமும் சரி மக்களும் சரி எவ்வளவு நிராகரிக்கிறாங்க சார்.
ம்
மீடியா நமக்கு சப்போர்ட் கிடையாது. ஒன்று நம்மளுடைய உழைப்பு தான், மக்களை நம்ம கன்வின்ஸ் பண்றது தான்.
ம் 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 அதான் அதான் அதான். மீடியா நம்மளுக்கு ஒத்துழைப்பு இல்லை.
ஆமாம், அது ஜென்ரலாக தெரிஞ்சுத்தானுங்க. வேட்புமனு பரிசீலனை வந்து நமக்கு வந்து அக்செப்ட் ஆன பிறகு உடனே வந்து மீடியாவை பார்த்தேன்.
ஆ
ஒரு வீடியோவும் எடுத்தானுங்க. அதில் ரெண்டு பாயிண்ட்ஸ் கோரிக்கை வச்சேன் நான்.
ஆ ஆ
இங்கே பாருங்க, மீடியாவுக்கு மூணு கண்ணுன்னு சொன்னேன் நான். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு news, nineteen ninety six batch காவல்துறை சேர்ந்தவங்க எஸ்ஐ பதவி உயர்வு கிடைக்காம மன உளைச்சல் இருக்கிறாங்க ஒன்று.
ம்
இன்னொன்று, மற்ற அரசு ஊழியர்களும் சரி எல்லா அரசு ஊழியர்களும் வந்து பழைய ஓய்வு திட்டம் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்காங்க.
ம் ம்
இவங்க தான் முதல் முதல் வாக்கு பதிவு செய்யறது, இவங்க நிர்ணயிக்கிறது தான் மக்களும் நிர்ணயிக்கிறாங்க. இவங்க தான் அரசா வர்றது, எல்லாமே வர்றது. இந்த ஒரு இடத்துல வந்து ஜெயிக்கிறதுனால ஆளுங்கிறது அரசுக்கோ ஆண்ட அரசுக்கோ ஒரு விதமான இதுவும் இடைஞ்சல் கிடையாது.
ஆ ம் ஆ
ஒரு வாய்ப்பு இந்த முன்னாள் இராணுவ வீரருக்கு கொடுத்தாகணும்.
ஆ
இந்த இந்த மாதிரி இந்த அரசு ஊழியர்களுக்கே இந்த நிலைமைனாக்கா வரி பணம் செலுத்த மக்களிடம் எவ்வளோ மன உளைச்சல் மன அழுத்தம்லாம் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ அரசியல் மாற்றத்தை ஏற்படுறதுக்காக இந்த முன்னாள் இராணுவருக்கு வாக்களிக்கணும்.
ஆ
கண்டிப்பாக உங்களுக்கு தேவையானது எல்லாம், இவரும் ஒரு அரசு ஊழியராக இருந்தவர், இவரும் ஒரு இது பாதுகாப்பு பணியில் இருந்தவர், பாதுகாப்பும் கிடைக்கும், உங்களுக்கு தேவையான அரசு ஊழியருக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லி பேட்டி கொடுத்தோம் சார்.
ஆ ஆ ஆ
அந்த பேட்டி டே நான் டிவியில் ஒளிபரப்ப தேவையில்லை கூட பரவாயில்ல, எனக்கு அந்த நீ எடுத்தது எனக்கு அனுப்புடா அப்படின்னா நான் அதை இன்ன வரைக்கும் நாங்கள் திங்க ரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அனுப்பவே இல்லை, அனுப்பவே இல்லை.
அனுப்பவே இல்லை. சரி.
தேர்தல் வருது, தேர்தல் வருது, ஜனங்க ஜாகிரத. இந்த தேர்தலிலும் தெரிஞ்சு போகும் பலர் யோக்கியத.